அனைவருக்கும் ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளரும் ஏஐடிசியினுடைய மிக முக்கிய பொறுப்பாளருமான தோழர் தாமஸ் அவர்கள் இன்று முதல் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்கமான இந்திய ஐக்கிய தொழிற்சங்க கவுன்சிலில் தன்னை இணைத்துக் கொள்கின்றார்.
நம்முடைய இந்திய ஐக்கிய தொழிற்சங்கத்தின் தலைவர் பெருமக்களே, நிர்வாகிகளே, நம்முடைய தலைவர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய உரையை கேட்டுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே என்னை இணைத்துக் கொண்டேன். அந்த வழியில் அவர் தொழிலாளருக்காக அர்ப்பணித்த அந்த வாழ்க்கையையும் அவர் உயர்த்தி பிடித்த அந்த செங்கொடியையும் அவர் வழியில் இந்திய ஐக்கிய தொழிற்சங்கத்தில் தொடர்ந்து இணைந்து உங்களோடு பாடுபடுவேன், தொழிலாளர் கோரிக்கைக்காக உங்களோடு நின்று போராடுவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து உங்களோடு இணைந்து செயல்பட உறுதியோடு சந்திக்கிறேன்.
தோழர் தாமஸ் அவர்களுக்கு மாநில அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவித்தார்.
அப்படியே இங்க பாருங்க சார், அப்படியே இங்க பாருங்க. சார், அப்படியே இங்க பாருங்க.
அப்படியே அப்படியே இருங்க. இங்கே துண்டு மீசை துண்டு.
கேட்கல? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு சண்டிகர் மாநகரிலே நடைபெற்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும். சண்டிகர் மாநகரில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாட்டிலே கலந்து கொண்டு விட்டு இன்றைக்கு தான் மாலை தான் அவர் சென்னை மதுரை திரும்பியுள்ளார். வந்தவுடன் நேரடியாக நம்மோடு இணைந்துள்ளார். அவருக்கு மிக மனமுவந்த பாராட்டுகள். அதே நிலைப்பாட்டெல்லாம் இன்று வரை நாம் செயல்பட்டுக் கொண்டுள்ளோம். ஆனால் மிக துரதிருஷ்டவசமாக தோழர் எம்.கே. கட்சியை தொடங்கிய 4 மாதங்கள் காலமாகிவிட்டார். கட்சியை அதற்கு பின்பு ஒழுங்காக கட்சி நல்லபடியாக வளர்த்துக் கொண்டு வரும்பொழுது 2 முறை காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னமான கை சின்னத்தில் நின்று வடசென்னை தொகுதியிலே ராகுல் காந்தியால் மட்டும்தான் இந்த தேசம் காப்பாற்றப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. ஏனென்றால் நாங்கள் எம் கல்யாண சுந்தரத்தால் வளர்க்கப்பட்டவர்கள். அத்தகைய ரத்தத்தை எங்கள் உடம்பிலே பாய்ச்சிய தோழர் மொய்சர். அந்த அடிப்படையில் நாங்கள் சொல்கின்றோம். இந்த தேசத்தை இன்னைக்கு காப்பாற்றக்கூடிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பது ராகுல் காந்தி அவர்கள் மட்டும்தான். இன்னும் சொல்ல போனால் சில மேடைகளில் பேசும்போது வாயிலோடு வந்திருப்பது தோழர் ராகுல் காந்தி என்று நாங்கள் சொன்னோம். அதை செல்வத்துறை எடுத்து கின்றாக என்று கேட்டார், என்ன நீங்க தோழர் ராகுல் காந்தி? நிச்சயமாக யாரெல்லாம் மக்களுக்கு தோழராக இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் பாசிசத்துக்கு எதிராக இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் எங்களுடைய தோழர்கள் தான். அந்த அடிப்படையில் ராகுல் காந்தி என்றைக்கும் எங்களுடைய தோழர் தான். அதை தான் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சொல்கின்றோம். நாங்கள் இந்த புத்தகத்தை வெளியிடுகின்றோம் என்றால் இந்த பேச்சுக்கள் ராகுல் காந்தியினுடைய செயல்பாடுகளும் அவருடைய பேச்சுக்களும் மக்களை சென்றடைய வேண்டும். அத்தகைய வேலையினை இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து செய்யும். அதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்க வேண்டும். இந்த புத்தகம் வீடு வீடாக கொண்டு செல்ல வேண்டும். இதை அடுத்து வேறு சில பிரசுரங்களையும் கொண்டு செல்ல போகின்றோம். ராகுல் காந்தியுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றன, அந்த செயல்பாடுகளுக்கு நாம் எப்படி துணையாக நின்று இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்ற சிந்தனை எமது கட்சிக்கு உண்டு. நாங்கள் என்றென்றைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய இணைப்பாக செயல்படுவோம் என்று உங்களிடம் நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து
Ready sir, ready? Ready sir, smile. Ready sir, ready? Smile. Ready sir.
அடுத்ததாக
அப்படியே இங்கே பாருங்க சார்.
இங்க பாருங்க.
Ready sir. Ready sir, ready.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த மாபெரும் மாநாட்டிலே வாக்கு திருட்டு மோசடியை முறியடிப்போம் என்று எங்களுடைய இளம் தலைவர், பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, எங்களுடைய தலைவி பிரியங்கா அவருடைய நாடாளுமன்ற உரைகளை தொகுத்து வழங்கிய ஒரு அருமையான நூலை வெளியிடும் இந்த நூல் அறிமுக நிகழ்விற்கு கலந்து கொள்வதிலே நான் மிக பெருமைப்படுகிறேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தலைமை உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற போற்றுதலுக்குரிய தோழர் பாஸ்கர் அவர்களே, வரவேற்புரையாற்றுகின்ற தோழர் விசாகன் அவர்களே, எனக்கு முன்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பாக தன்னுடைய உரையாற்றிய மரியாதைக்குரிய தோழர் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தேசிய குழு உறுப்பினர் தேசிங் அவர்களே, மற்றும் நன்றியுரை கூறவுள்ள மரியாதைக்குரிய தோழர் ராமாராவ் உள்ளிட்ட இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் இங்கு வந்த பிறகுதான் இந்த நிகழ்விலே நாம் தாமதமாக வந்துவிட்டோம். காலையிலிருந்து உங்களோடு கலந்து கொள்ளவில்லை என்று மிகவும் வருத்தப்படுகிறேன். ஏனென்றால் நான் வந்த பின்பு நிறைய பேர் போயிட்டாங்க. எங்களுடைய இந்த கூட்டத்திலே என்னுடன் கலந்து கொண்டுள்ள எங்களுடைய மதுரை மாநகர காங்கிரஸ் கமிட்டியுடைய துணைத் தலைவர் எம்.ஏ. காமராஜ் அவர்களே, எங்களுடைய துணைத் தலைவர் சொன்னார், நான் வர்றது கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, சீக்கிரம் வாங்க, எல்லாம் முடிக்க போறாங்கன்னு. சரி, நான் அதாவது கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக எங்களுடைய காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலே சகோதரர் குமார் என்பவர்கள் அவர் என்னை அழைத்து, அவர் எங்களுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கு மிகவும் நெருக்கமானவர், சத்தியமூர்த்தி பவனிலே பல நிர்வாக பணிகளை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் என்னிடத்தே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு மரியாதைக்குரிய தலைவர் பாஸ்கரன் அவர்களை பற்றி சொல்லி, நிச்சயமாக நீங்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார். அந்த வகையில் நான் இப்போது இன்றைக்கு நான் இப்போ இந்த 7:45 விமானத்தில் சென்னை செல்ல இருக்கிறேன். நான் காலையிலே சென்னை செல்வதாக இருந்தது. அப்போ குமாரனை கேட்டுக்கொண்டது பேரில் சரி, நான் உடனே சாயந்தரம் அதை கூட்டம் எத்தனை மணிக்குன்னு கேட்டால் அவங்க 4, 4:30க்கெல்லாம் இன்னொன்று சொன்னார். தோழர்கள் வந்து கரெக்டாக நேரத்துக்கு ஆரம்பிச்சிருவாங்க, நீங்கள் நம்ம பள்ளிக்கு மாதிரி இல்லை, அதனால நீங்கள் அதில் கலந்து கொண்டு விட்டு வாங்க சென்னைக்குன்னு சொன்னார். நிச்சயமாக கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன்னா இங்கே வந்த பிறகுதான் உங்களோட காலையிலேருந்து கலந்து எனக்கு நேற்றைக்கு மரியாதைக்குரிய நம்முடைய தோழர் பாஸ்கர் அவர்கள் தொடர்பு கொண்டு கேட்டால் நீங்கள் சாயந்தரம் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் மதியானமே உங்களோட இருந்திருப்பேன். இன்னொரு சந்தர்ப்பத்தை கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் எல்லாம் உங்களுடன் கலந்து கொள்ள நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் இந்த வேலையை கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தோழர் சொன்னார், அதாவது கடுகு சிரித்தால் காரம் குறையாது. நிச்சயமா கடுகுங்கிறது இல்லை, அதோட தன்மை என்னங்கிறது தான். நீங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட்ல இருந்து சிபிஐ, சிபிஎம் போன்ற இயக்கங்கள் இருந்தாலும், அதாவது நானெல்லாம் நேற்றைக்கு ஒரு மறியல் செய்தோம். எங்களுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை இந்த எடப்பாடி பழனிசாமி தரக்குறைவாக பேசுகிறது. நான் 2 நாட்களாக எங்க ஊர்ல இல்லை, திடீர்னு சொன்னோன்னே செஞ்சோம். ஒரு 57 பேர் தான் அந்த கூட்டத்தில் இருந்தோம். இருந்தாலும் மதுரையை பரபரப்பாக பேசுற அளவுக்கு பண்ணிட்டோம். நம்ம எவ்வளவு பெருசுங்கிறதுக்குள்ள நம்மளோட காரம் எவ்வளவு இருக்குங்கிறது. அந்த மாதிரி தோழர் சொன்னது போல நீங்கள் எப்படி இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய தன்மையை நிச்சயமாக வெல்லும். எங்களுக்கு உறுதுணையாக இருப்பது என்பது நாங்கள் பெருமைப்படுகிறோம். தோழர் எனக்கு முன்பாக உரையாற்றிய மரியாதைக்குரிய தேசிய அவர்களும் மரியாதைக்குரிய தோழர் பாஸ்கர் அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு நாடு ஒரு மோசமான பாதையில செல்கிறது, மோசமான மோசடி கும்பலிடத்திலே மாட்டியுள்ளது.
அதாவது காங்கிரஸ் பேரியக்கத்தில் நாங்கள் எங்களுடைய ஆட்சியிலே பொதுத்துறை நிறுவனங்களை வளர்த்தோம். இந்திரா காந்தி அம்மையார் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி போன்ற நிறுவனங்களை உருவாக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாம் விற்கப்பட்டது. பொதுத்துறை நிறுவனத்தை வித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தோழர் சொன்னது போல அந்த நீதித்துறையும் தேர்தல் ஆணையத்தையும் கையில் எடுத்துட்டாங்க. இன்றைக்கு நாங்கள் எல்லாம் கடந்த ஒரு மாத காலமாக இன்றைக்கு எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி இந்த வாக்கு திருட்டை பற்றி பத்திரிகை செய்தி, அந்த பத்திரிகை வாயிலாகவும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் இதை பரப்பினாரோ அன்றிலிருந்து இந்த பணியை நாங்கள் செய்ய தொடங்கிவிட்டோம். முதல் கட்டமாக ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு பெரிய மாநாடு நடந்தது. தமிழகத்திலே திருநெல்வேலியிலே எங்களுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் தலைமையில ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி எங்கள் லட்சக்கணக்கில் திருநெல்வேலியில நாங்கெல்லாம் கூடி ஒரு பெரிய மாநாட்டை நடத்தினோம் இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமாக. இன்றைக்கு இந்த நூல் அறிமுக நிகழ்விலே நான் கலந்து கொள்வது மிகவும் பெருமைப்படக்கூடிய விஷயம். ஏன்னா நாங்க இதை எடுத்து இப்ப சொல்லிட்டு இருக்கோம். முதல் கட்டமா இந்த மாநில அளவில் இந்த கூட்டம் முடிஞ்சது. அதுக்கடுத்து மாவட்டம் தோறும் ஒரு கூட்டத்தை நடத்தினோம். இப்பொழுது தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இந்த கையெழுத்து இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ கூட போன்ல டிஎன்சிசி எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து இன்றைக்கு எவ்வளவு செய்தோங்கிறத அதை அப்டேட் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இப்படி நாங்கள் கடந்த 15ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக பகுதி வாரியாக இந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் காங்கிரஸ்காரர், நாங்கள் பெருமைப்பட வேண்டிய விஷயம் தோழர் பாஸ்கர் பேசினார். நாங்க தான் இந்த பணியை செய்தோம். எங்களுக்கு மேல ஒரு படி போய் அழகா இந்த புத்தகத்தை நான் வந்த உடனே கொஞ்சம் பார்த்தேன். நிச்சயமா இந்த நூல் வந்து மிகப்பெரிய மக்களிடத்திலே எல்லாரும் வீட்லையும் இதை கொண்டு கொடுக்கணும். அது யாரு, எனக்கு ஒரு பெருமை என்னன்னா, நான் தோழர் பாஸ்கர் இப்ப அவருடைய முகவரி வாங்கிட்டேன். எனக்கும் சில பிரதிநிதிகள் நானே போய் சென்னையில வாங்கிக்கணும்னு இருக்கேன். அவர் இடத்துல வாங்கி கொண்டு நாங்கள் வீடு வீடாக எங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூலம் அதில் நிச்சயமாக வீடு வீடாக கொண்டு போய் சேர்ப்போம். இந்த பணியை நீங்கள் செய்வது நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் உங்களுக்கு. ஏனென்றால் மக்களிடத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கார்பரேட் கம்பெனி கடந்த இந்த மோடி ஆட்சி என்றைக்கு வந்ததோ அன்றையிலிருந்து நாடு சின்னாபின்னமாயிருக்கும், உங்களுக்கு எல்லாம் தெரியும். எப்படி இவங்க திரும்ப திரும்ப வராங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில இதுதான். இதை பற்றி விரிவா அந்த நூல்ல தோழர் பாஸ்கர் எழுதியிருக்காங்க. இந்த மகாதேவபுரால என்ன நடந்துச்சுங்கிறத எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஒரு சாதாரண 400 சதுரடி வீட்டுல 800 ஓட்டு. அதே போல அந்த ஒரு நபருக்கு தகப்பனார் பேருக்கு இடத்துல புரியப்படாத வார்த்தைகள், விலாசங்கிற இடத்துல 0. ஒரு 80 ஓட்டு உள்ள இடம், அது என்னன்னு பாத்தீங்கன்னா பீர் பார்லர். ஒரு மதுபான கூடத்துல 80 ஓட்டு இருக்கிறதா பதிவாயிருக்கு. இந்த ஓட்டு போட்டவங்க வயது பாத்தீங்கன்னா 98, 96, 95. இதே போல இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, அதை நீக்கி இருக்கிறது பாத்தீங்கன்னா கரெக்டா இத்தனை நொடிகள்ல நீக்கி இருக்காங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி தோழருக்கு காட்டிய அந்த விஷயத்தை ஒரு அழகான நூலாக வடிவமைத்த நம்முடைய தோழர் பாஸ்கரனுக்கு மீண்டும் எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நூல் எல்லோரிடத்திலும் போய் சேர வேண்டும். சகோதரர் நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வந்திருப்பீங்க. நான் சகோதரர் தோழர் பாஸ்கரனிடத்திலே கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் என்னை போல் ஒவ்வொரு காங்கிரஸ் பேரியக்கத்திலும் உங்களோட கூட்டணியில் உள்ள அத்தனை தோழர்களையும் உங்களிடத்துல இப்ப நான் கண்டிப்பா உங்களுடைய விலாசத்தை வாங்கி கொண்டு எனக்கு தேவையானதை மதுரையில் உங்க நூலை கண்டிப்பா எல்லா இடத்துலையும் சேர்ப்பேன். எங்க காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து நிச்சயமா நான் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிட்டு கொடுப்போம். அதே போல தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் உங்களுடைய நூல் போய் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். நிச்சயமாக தோழர் நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுத்துக்கிறார். நிச்சயமாக காங்கிரஸ் பேரியக்கத்துடன் இணைந்து இந்த கம்யூனிஸ்டுகள் இணைந்தால்தான் இந்த நாட்டை கூறு போட்டுக் கொண்டிருக்க அந்த பேயாட்சியை விரட்ட முடியும். அந்த நாள் வெகு விரைவில் இல்லை. ஏனென்றால் எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி இந்த எப்படி இந்த மோடியுடைய ஆட்சி மீண்டும் மீண்டும் தக்க வைத்துக் கொள்கிறார் ஒவ்வொரு மாநிலத்தையும் என்பதை தோல்வித்து காட்டிவிட்டார். இனியும் இதை மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமா இந்த கேடுகெட்ட மோடி கும்பல் நாட்டில் வர முடியாது. அது இந்த மாதிரி நூல்களை படிச்சா இன்னும் மக்கள்கிட்ட வந்து ஈஸியா படிக்கிற மாதிரி நான் பார்த்தேன். இதுல ஒவ்வொரு விஷயத்தை இந்த வாக்கு திருட்டு மட்டுமல்ல, ஒவ்வொரு விஷயமும் இந்த பாகிஸ்தான் ட்ரம்ப் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு விஷயம் இந்த மோடி ஆட்சியில் என்ன நடந்திருக்குன்னு சகோதரர் தோழர் பாஸ்கர் நான் இன்னும் என்ன கேட்கிறேன்னா, இன்னும் விரிவா நீங்க இன்னொரு நூலையும் நீங்க நிச்சயமா அதை நீங்க கண்டிப்பா இது பண்ணணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நானே இப்போ இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு நாளும் ஏதாவது நிகழ்வு நான் கலந்து கொண்டால் என்னுடைய மாநில தலைவரை செல்வப்பெருந்தகை அவர்களை தொடர்பு கொண்டு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பண்ணணும். இப்போ நிச்சயமாக இந்த நூலை பற்றியும் தோழரை பற்றியும் நான் எடுத்து கூறுவேன். நீங்கள் இதுபோல முன்னெடுப்பை நிறைய செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நிச்சயமாக தோழர் அவர்கள் கூறினார், இன்றைக்கு நீங்கள் எல்லாம் பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருந்தாலும் சிந்தித்து இன்றைக்கு இந்த கேடுகெட்ட ஆட்சியை விரட்டுவதற்கான ஒரே தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான். அதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொண்டு எங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் நாமெல்லாம் இணைந்து செயல்பட்டால் உறுதியாக இந்த நாட்டிலே ஒரு நல்ல மாற்றம் வரும், மீண்டும் ஒரு நல்ல ஆட்சி மக்களுக்காக கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயம்னா, நான் பிளைட்டுக்கு போகணும், திரும்ப கேட்கிற போயிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகணும். இன்னும் உங்களுடைய நேரத்தை செலவழிக்க முடியாமல் போயிட்டு தோழர் எனக்கு காலையிலே சொல்லியிருந்தாங்கன்னா நான் மத்தியானம் ஒரு 12 மணிக்கெல்லாம் வந்து உங்களோட மத்தியானத்துல இருந்து இருந்திருப்பேன். இது உங்களோட கலந்துக்க முடியல. மரியாதைக்கு தோழர்கள்ட்ட கேட்டு இனிமே ஏதாவது ஒரு ஊர்ல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் நான் நிச்சயமாக தோழரோடு கண்டிப்பாக தோள் கொடுத்து நிற்பேன் என்பதை இந்த நேரத்தை கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த தோழர்களுக்கு, இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய் ஹிந்த்.
நிச்சயமாக என்னுடைய ஒத்துழைப்பு தோழர் பாஸ்கருக்கு என்றைக்கும் உண்டு என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு எங்களுக்கு சில புத்தகங்களை கொடுத்திருக்கிறார். அதை நான் இலவசமாக பெற்றுக் கொள்ளக்கூடாது. என்னால் முடிந்ததை தலைவரிடத்தில் தோழரிடத்தில் கொடுத்துவிட்டு நான் நிச்சயம் தேவையான பிரதிகளை அவர்களிடத்திலே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாங்கிக் கொள்வேன்.